லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324 1D லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி சார்பில் புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி கோவை பூசாரிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஹெல்பிங் ஹார்ட்ஸ் காப்பகத்தில் நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி முன்னாள் தலைவர் அரிமா செல்வராஜ் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தார்கள் செல்வராணி செல்வராஜ், சிவகுமார், சந்தோஷ்குமார் மற்றும் அனிதா ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட ஆளுநர் PMJF அரிமா பி.கே ஆறுமுகம் மற்றும் முன்னாள் மாவட்ட ஆளுநர் PMJF அரிமா சண்முகசுந்தரம் ஆகியோர் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் வட்டார தலைவர் அரிமா சுரேஷ் மோகன்குமார், சாய்பாபா காலனி கிளப் நிர்வாகிகள் அரிமா சண்முகசுந்தரம், அரிமா செல்வராஜ், தலைவர் அரிமா செந்தில்குமார், செயலாளர் அரிமா ராம்குமார், பொருளாளர் அரிமா VGP Nataraj ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியினை லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் தலைவர் அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் ஒருங்கிணைத்தார்.
இன்று பிறந்தநாள் காணும் திரு லயன்ஸ் கிளப் முன்னாளுடைய தலைவர் செல்வராஜ் செல்வராணி அவர்களுடைய 70வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது முதியோர் இல்லத்தில் ஏழை முதியோர்களுக்கு ஒரு தாயாக நினைத்து சேலைகள், இனிப்புகள், உணவு, பிரியாணி முதல் கொண்டு இன்று நாம் எப்படி சந்தோஷமாக வீட்டில் இருப்போமோ அதுபோல் இவரோடும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அந்த குடும்பம் நினைத்ததினால் இன்று எல்லாருக்கும் உணவு வழங்கி தன்னுடைய வளர்ச்சிக்கும் தன்னுடைய தொழிலுக்கும் இது ஒரு உறுதுணையாக இருக்கும் இந்த தர்ம காரியங்கள் என்று நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த விழாவில் வந்து இன்றைக்கு முன்னாள் கவர்னர்கள் பி.கே. ஆறுமுகம், சண்முக சுந்தரம், எங்களது லயன்ஸ் கிளப்பினுடைய தலைவர் அவர்கள் சுரேஷ்குமார், டென்னிஸ் செல்வராஜ், திரு பொன்னம்பலம், அதாவது அன்னாடும் தினந்தோறும் இதே சேவையை செய்து கொண்டிருக்க பொன்னம்பலம் அவர்கள் எல்லாருக்கும் இந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு தற்போது 70வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இருக்கிற முதியோர்களுக்கு பூராமே இன்றைக்கு உணவு வழங்க அண்ணன் செல்வராஜ் அவர்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சந்தோஷமாக எல்லாம் ஹாப்பி பர்த்டே டு you.
என்னுடைய பிறந்த நாளுக்கு முதியோர் இல்லத்தில் கலந்து கொண்ட முன்னாள் கவர்னர் பி.கே. ஆறுமுகம், முன்னாள் கவர்னர் சண்முகசுந்தரம் அவர்கள், ஐயா பொன்னம்பலம் அவர்கள், எங்கள் லயன்ஸ் கிளப் தலைவர்கள் டென்னிஸ் செல்வராஜ் அவர்கள், சுரேஷ் மோகன் அவர்கள், நடராஜ் அவர்கள் மற்றும் என்னுடைய பிறந்த நாளை சிறப்பாக சிறப்பித்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மருமகள், மகன், மனைவி, மகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.